بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك.
உங்களுடைய பேர், எந்த ஊர், உங்களுக்கு இஸ்லாம்னா எது எப்படி தெரியும், இஸ்லாத்தில் பிடிச்ச விஷயங்கள் என்ன, எதற்காண்டி இஸ்லாத்துக்கு வந்தீங்கிறத டீட்டெயில் சொல்லுங்கள்.
அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். எல்லாம் வல்ல இறைவனின் துணையால் எனது உரையை ஆரம்பிக்கிறேன். நான் அதிகமாக மேடையெல்லாம் பேசினதில்லை. இப்போ கூட பேசுகிறது கூட கொஞ்சம் நடுக்கத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தவறாக நினச்சிக்காதீங்க.
நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க, நீங்களாவது பேசுறீங்க, அதனால நீங்க தைரியமா பேசுங்க.
நான் வந்து இஸ்லாத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில சில நேரங்களில் சில சில இடத்துல சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன ஏதுன்னு தெரியாது. ஒரு நாள் நான் வந்து வெள்ளிக்கிழமை மதியான நேரத்தில் ஜும்மா தொழுகை நடக்கும். அப்போ வந்து எல்லாரும் என்ன பண்ணாங்க, சஸ்தா செய்கிறாங்க. அந்த நேரத்தில் இவ்வளோ கொடுமையான வெயிலில் செய்ய வேண்டிய அவசியம் என்ன, புரியுதா? என்னால் நடக்க முடியல. நெத்தியில் வந்து வெயில் அடிக்குது, ரிஃப்ளெக்ஷன் தலையில் அடித்து வெயில் அடிக்குது. என்னால் ஒன்றும் செய்ய முடியல. கொஞ்ச நேரம் நிழல்ல நின்றுட்டு மோர் சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கேன். இதில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன, இப்படி சஸ்தா செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ட்டு அப்போ தான் விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கேதர் பண்ணுறேன். இன்டர்நெட்டு, சில இஸ்லாமிய சகோதரர்கள் மூலமாக கேதர் பண்ணுறேன். அப்போ கிடைக்கும்போது சில விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் கிடைக்கிது. அப்போ நம்ம இஸ்லாத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும், ஒவ்வொரு அணு அளவான காரியத்துக்கும் நன்மைகள் உண்டு. நிறைய நன்மைகள் எழுதி கவுண்டிங் ஆகிக்கிட்டே இருக்குது. அது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். மாற்று மத சகோதரர்கள் எல்லாரும் வெளிலேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க தப்பாக நினைக்காதீங்க, துல்க வீட்டுக்காரங்க, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, அவங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் உண்மையில் அதில் பிரமிக்கக்கூடிய அற்புதமான பல விஷயங்கள் அடங்கி இருக்கு. அது நிறைய மாற்று மத சகோதரர்களுக்கு தெரியல, விஷயம் தெரியல வெளியில். அப்படிக்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு யாராவது மாற்று மத சகோதரர்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் யாரிடமாவது கொஞ்சம் சொல்லுங்கள், விஷயத்தை சொல்லுங்கள், விஷயம் இது மாதிரி இது மாதிரி அப்படின்னு. என்னை அதிகம் ஈர்த்தது வந்து இந்த நல்ல உச்ச வெயிலில் வந்து சர்ச்சா செய்கிறாங்க, என்ன அவசியம் ஏதுன்னு தெரியாது போன ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அப்போ என்ன இருக்குது உள்ள, என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு எல்லா விஷயமும் கேட்டேன். எல்லா விஷயமும் சொன்னாங்க. ஒரு ஆள் இந்த பக்கம் மனிதனுடைய இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு ஆள் இருக்காங்க. நம்ம நினைக்கிறது எல்லாம் டாப் டு டவுன் எல்லாமே கவுண்டிங்கில் இருக்குது. ஒவ்வொரு பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நோட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதற்குள்ள நன்மை தீமைகள் வந்து மறுமை நாளில் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் எல்லாருக்கும். அன்னைக்கு சொர்க்கம் நரகங்கிறத பிரித்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சார் இன்னும் நிறைய விஷயமெல்லாம் இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரே ஒரு விஷயம், உங்கள் தவ்ஹீத் டீமில் வந்து தலைவர் பேர் என்ன? மிஸ் ஜைனுலாபுதீன் அவர்கள், ஐயா அவர்கள், அவர் பேசின ஒரு கேஸ்ட்டை பார்த்தேன். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கை வரலாறுல வந்து கடைசியாக அவர் செய்த ஒரு செயலை சொன்னார். என்ன செயல்னா, கடைசியாக அவர் வந்து தனக்குன்னு ஒரு ஆட்டுக்கொட்டையை வச்சுருந்தார். அதில் சுமாரான 100 ஆடு இருந்திருக்கும். அதை பற்றி டீட்டெயிலும் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி சொல்லும்போது அப்பேற்பட்ட நபி அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, கடைசியில் அந்த 100 ஆடுகளையும் அதாவது அரசாங்கத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது தனது சொந்த குடும்பத்துக்கு கூட அதை கொடுக்காம போயிட்டாங்க. அதில் உள்ள சீக்ரெட் என்ன, விஷயம் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்குறச்ச அப்போ வந்து அவர் வந்து தாம் நபியாக இருந்தாலுமே சொர்க்கம் அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்த போதிலும் அவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் மறுமையின் பாக்கியங்களையும் அவர் கிடைச்ச காரணத்தினால, விஷயம் தெரிஞ்ச காரணத்தினால அவர் அந்த ஆட்டுக்கொட்டையை வந்து அரசாங்கத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஏன்னா இதை விட நம்மளுக்கு வேற ஒன்றும் இல்லை, நம்மள்கிட்ட இருக்கிற இது மட்டும் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்து போயிட்டார். அவங்க ஒய்ஃபு வந்து, அவங்க ஒய்ஃபு பேர் தெரியல, அவங்க வந்து கேட்டிருக்காங்க, அபுபக்கர் அலியா கிட்ட கேட்டிருக்காங்க, இது மாதிரி என்னோட
எந்த ஒரு மனிதனாலும் மதிப்பிட முடியாது. யாராலும் மதிப்பிட்டு இதுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு எஸ்டிமேட் கொடுக்கவே முடியாது. அந்த குர்ஆன் வேதத்துல ஒவ்வொரு வசனங்களுக்கும் என்னுடைய உயிர் வந்து அடிமை.
அல்லாஹ் அக்பர்.
சலாம் சொல்லுது. புரியுதா? எல்லா வசனங்களுக்கும் என்னோட உயிர் அடிமை. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுகை தொழுகணும். எப்படி தொழுகணும், எப்படி அது 5 நேரம் முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருந்துகிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். நாளைக்கு காலைல போகணும், ப்ரேயருக்கு, பஜ்ர் தொழுகைக்கு போகணும், ஈவினிங் வரைக்கும் 5 தொழுகை செய்யணும். எப்படி செய்யணும், கம்பெனியில பிரச்சனை இருக்கும், அதை விட முக்கியம் செஞ்சாகணும், கடமை மஸ்ட் செஞ்சாகணும். இதுக்கு என்னென்ன வழி, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். கடைசியில என்னாச்சுன்னா, யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்ன அதுக்கு வேண்டிய துணிமணி எல்லாம் நாளைக்கு ப்ரேயர் பண்றதுக்கு புது துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதாவது நீங்களும் அது மாதிரி 5 வேளை தொழுகையை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம போறோம் வர்றோம், எப்போ இறப்போம் யாருக்குமே தெரியாது. அடுத்த செகண்ட் நான் பேசும்போதும் சரி, பேசி முடிச்சாலும் சரி, யாருக்கு என்ன ஏதுன்னு அல்லாஹ் தஆலாவுக்கு தான் தெரியும் விஷயம். புரியுங்களா? அவன் யார் யாருக்கு எப்போ உயிர் எடுக்கணுமோ அப்போ ஆர்டர் போட்டாதான் எல்லா வேலையும் முடியும். அப்போ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தொழுகையை விடாத எல்லாரும் கடைபிடிங்க. ஏன்னா நான் ஒரு மாற்று மத சகோதரி, இன்னும் உள்ளே வரல, அதனுடைய பிரதிபலன் படிச்சிருக்கிறேன். அதனால எல்லாரும் தொழுகையை விடாம கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
உங்களுக்கு என்ன ஊரு?
என் பேருனா முன்னாடி உள்ள பேரா இப்போ உள்ள பேரு?
இல்ல, முன்னாளோட பேர் நீங்க சொல்லுங்க.
முன்னாடி என்னோட பேர் வந்து செல்வம்னு பேரு. இப்போ வந்து முகமது இப்ராஹிம்னு வைக்கலாம்னு இருக்கேன். ஆனா சில பேர் சொல்றாங்க நல்ல பேர் வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது நல்ல பேர்.
அவர் நபி
எந்த ஊரு அப்படிங்கிற நீங்க சொல்லிடுங்க டீட்டெயில்.
நான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பேராவூரணி தெரியுமா?
பட்டுக்கோட்டையில மக்கள்லாம் இருக்கிறாங்க.
பேராவூரணி பூக்கொல்லை கிராமம். நான் பூக்கொல்லை கிராமம்.
உங்க ஏரியாலாம் முஸ்லீம்லாம் இருக்கிறாங்களா?
எங்க ஏரியாவில இருந்து எங்க ஊர்ல ஒரு ஆள் அன்சாரின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்தாரு. பாருக்கு அன்சாரின்னு ஒரு ஆள் இருந்தாரு. அவரு குடும்பத்தை விட்டு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஃப் ஆகிட்டு போயிட்டு இப்போதைக்கு அந்த ஏரியால யாரும் இல்லை. பக்கத்துல குளத்துக்கரைக்கு பக்கத்துல இருக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே நம்ம சகோதரர்கள் தான்.
ரொம்ப நன்றி.
நீங்க வந்து இப்ப இஸ்லாத்துக்கு வரணும்னு இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் தான், நீங்க இஸ்லாத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செய்வான், கண்டிப்பாக துணை இருப்பான்.
ஆமா,
அதே போல ஒரு சில ஃபார்மாலிட்டின்னு இருக்கு. ஃபார்மாலிட்டின்னு சொன்னோன்னு நீங்க ஒன்றும் பெருசா நினைச்சுக்கிற வேண்டாம்.
இல்லை இல்லை,
அதாவது களிமான ஒரு வார்த்தை இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அது என்னன்னு சொன்னா, இஸ்லாத்துக்கு ஒரு ஆள் வரணும்னு சொன்னா இதற்கு முன்னால் அவர் வந்து சிலையை வணங்கியிருப்பாரு, மற்ற மற்ற கடவுளை வணங்கியிருப்பாரு, கடவுள் நம்பிக்கை அற்றவரா இருப்பாரு.
ம், ஆமாம் ஆமாம்
இப்ப இஸ்லாத்துக்கு வந்தோன்னு சொன்னா இதற்கு பின்னால் ஒரு விஷயங்கள் இருக்குது. அதாவது வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேற யாரையுமே என்ன செய்யக்கூடாது, கல்லோ மண்ணோ சிலையோ மரமோ கொடியோ அதே மாதிரி கண் ஆத்மீய சிந்தனையோ எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆ
அதே போல ஆமா, அது நம்ம வந்து பின்னால சொல்றேன்.
தர்காவோ அது மாதிரி எதுவும் சொல்லுங்க.
அதே போல வந்து இனி அதற்கு பின்னால வந்து இந்த சமுதாயத்திற்கு இறுதி தூதராக வந்த நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நம்முடைய தூதர் அவர் தான் அனைத்திற்கும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க.
ஆமாம்
எல்லா விஷயத்தையும் சொல்லி விட்டு அழகா காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அவரைத்தான் இனி நம்ம என்ன செய்யணும், பின்பற்றணும். ஆலிம்கள் சொல்றாங்க, அவர் சொல்றாரு, இவர் சொல்றாருங்கிற நம்ம என்ன செய்யக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது.
ஆ
அதனால ஒரே ஒரு வசனம், அதாவது வார்த்தை, அது என்ன வார்த்தைங்க நம்ம சொல்லி தருவோம், நீங்க பின்னால சொல்லுங்க, உங்களுக்கு பேரையும் சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சு நம்ம என்ன செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ் முடிச்சிருவோம்.
ம், சொல்லுங்க. சரி
இது ஒரு பெரிய விஷயம் இல்ல.
சரி.
அவங்களுக்கு என்ன பேர் இஷ்டப்படுறாங்கன்னு அவங்களே மாஷா அல்லாஹ் சூப்பரா அருமையான பேரு.
இல்ல அவர் வந்து தேர்ந்தெடுத்த பேர் வந்து முகமது இப்ராஹிம். ஓகே ஓகே.
இல்ல, இப்ப நபியோட பேர் தான் இப்ராஹிம் முகமது.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, வணக்கத்துக்குரியவன்
அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
அல்லாஹ்வுடைய தூதர். இப்ப நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பின்னால வந்து நீங்க இனி அடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் நாளையில இருந்து நீங்க என்ன செய்யுங்க, தொழுகையை நீங்க என்ன செய்யுங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
அல்லாஹ் அக்பர்.
சகோதரருக்கு பேர் வந்து அவங்க செலக்ட் பண்ண பேர் வந்து முகமது இப்ராஹிம் சொல்லி நாம என்ன செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ் சூட்டிடுவோம்.
முகமது இப்ராஹிம்.
முகமது இப்ராஹிம்ங்கிற யாருன்னு சொன்னா ஏகத்துவத்தின் தந்தை. அவர் வந்து இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அனைத்து விஷயங்களையும் என்ன செஞ்சாரு, தொடர்ந்தவர். ஒரு நபி, முன்னாள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபி. இன்ஷா அல்லாஹ் அந்த பேரை நாம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அழைப்போம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான என்னென்ன சந்தேகங்கள் இருக்குதோ அனைத்து சந்தேகங்களுக்கு வாங்க, நம்ம என்ன செய்வோம், எப்படி தொழுவோம், அதற்குண்டான புக்கு சீடி எல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம், ஏற்கனவே கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு சந்தேகங்களை நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே சார்,
அவங்களுடைய பேரண்ட்ஸு
கல்யாணம் பண்ணிச்சா உங்களுக்கு? கல்யாணம் பண்ணிச்சா?
இல்ல இல்ல.
பேரண்ட்ஸ் ஃபேமிலிலாம்.
இல்ல, அதை நம்ம கேட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே வந்து நம்மளுக்கு வந்து தாவா பண்ணியிருக்கிறோம். அவங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாலே தாவா பண்ணியிருக்கிறோம். நம்ம அதுக்கு பின்னால் உள்ள இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை முறைப்படி செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் பாய் அல்லாஹ்வுடைய ஹிதாயத்.
அதான்
இதனுடைய பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சது.
இன்ஷா அல்லாஹ். நீங்க
வேற எந்த ஒரு மனுஷன் இதெல்லாம் வந்து பெரிய ஒரு பாக்கியம். இதெல்லாம் டைரக்டா சொர்க்கம் போற ஆள் நீங்க எல்லாம்.
சார் ஹயர் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்க நடைமுறைப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே.